பொதுவாக இன்று ஆண் பெண் இருபாலாருக்குமே உள்ள பிரச்சனை முடி உதிர்தல் மற்றும் முடி வளராமை. இதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் நம்முடைய உணவு பழக்க வழக்கம் மற்றும் முறையான பராமரிப்பு மூலம் முடி உதிர்வை தடுத்து அடர்த்தியான முடியை வளரச் செய்ய முடியும். தினம் நம்முடைய உணவில் கேரட், பழ வகைகள், பால், முட்டை, மீன், ஆலிவ் ஆயில் மற்றும் வைட்டமின் ஏ நிறைந்த உணவுப் பொருட்களை சேர்த்துக்கொள்ள வேண்டும். வைட்டமின் இ நிறைந்த கிழங்கு வகைகள், தர்பூசணி, முட்டைக்கோஸ், தக்காளி, செரிப்பழம், கீரை வகைகளையும் உணவில் சேர்ப்பது சிறந்தது. அயன் நிறைந்த உணவுப் பொருட்களும் கறிவேப்பிலையும் அதிகளவில் சேர்த்துக்கொள்ள வேண்டும். இப்படியான உணவுகளுடன் முறையாக பராமரித்தலும் அவசியம். பொடுகு அதிகம் உள்ளவர்கள் தலையை எப்பொழுதும் சுத்தமாக வைத்திருத்தல் அவசியம். முடி உதிரும் தொல்லை மற்றும் பொடுகு உள்ளவர்கள் ஆமணக்கு அல்லது ஆலிவ் எண்ணெய் தேய்த்து மசாஜ் செய்து அதன் பின் நன்றாக சூடாக்கப்பட்ட டவல் ஒன்றினால் மூன்று அல்லது நான்கு முறை தலையை நன்கு துவட்டி அடுத்து அந்த டவலால் தலையை சுற்றி கட்டிவிட வேண்டும். பத்து நிமிடம் கழித்து சீயாக்காய் பவுடர் அல்லது ரசாயன கலப்பில்லாத மூலிகை shampoo கொண்டு தலை குளிக்க வேண்டும். இதை தொடர்ந்து ஐந்து முதல் ஏழு நாட்கள் செய்ய பொடுகு மற்றும் முடி உதிர்தல் குறையும். தலை குளித்தவுடன் கூந்தலை கட்டுவதோ தலை சீவுவதோ கூடாது. தலையை லேசாக துவட்டி இயற்கையாக காயவிட வேண்டும். ட்ரையரை பயன்படுத்துவோர் ட்ரையரை கூந்தலிருந்து பத்து சென்டிமீட்டர் தூரம் தள்ளியே பிடிக்க வேண்டும். முடிந்தவரை தலையில் அழுக்கு சேர விடாதீர்கள். வீட்டில் தயாரித்த சீயாக்காய் பவுடரையே பயன்படுத்துங்கள். சீயாக்காய், செம்பருத்தி பூ, சிறிதளவு பயறு, வெந்தயம் சேர்த்து காய வைத்து அரைத்து வைத்து கொண்டதை பயன்படுத்தினால் மிகவும் நல்லது. கெமிக்கல் கலந்த எந்த பொருளையும் தலைக்கு பயன்படுத்தாதிருப்பது சிறந்தது. பொடுகு தொல்லை அதிகம் இருப்பவர்கள் தலை குளிக்கும் போது சீயாக்காய் பவுடருடன் எலுமிச்சம் பழத்தையும் தேய்த்து கொண்டால் விரைவில் பொடுகு தொல்லை நீங்கும். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.